Senthuram T V ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram T V நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு பன்னிரெண்டு ராசிக்குண்டான தெய்வ பரிகாரங்களை நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இதில் ஒரு ஒரு ராசிக்காரர்களுமே இந்த நம்ம கொடுத்த அந்த பரிகாரங்கள், தெய்வ பரிகாரங்கள், அதாவது நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கெல்லாம் போயிருப்பீங்க, செஞ்சுருப்பீங்க. ஆனால் ஒரு ஒரு ராசிக்குண்டான தெய்வம்னு கூட ஒன்று இருக்கு இல்லையா? அந்த தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு பயன் பெறுங்க. பன்னிரெண்டு ராசிக்குமே நம்ம கொடுத்துருக்கோம். இந்த பன்னிரெண்டு ராசிக்குமே ஒவ்வொரு ராசியுமே ஒவ்வொரு நாள் உங்களுக்கு வரும். அந்த ராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை, தெய்வ பரிகாரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. கட்டாயம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு உண்டான தெய்வ வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது இங்கே விநாயகர் வழிபாடு தான். அந்த விநாயகர் வழிபாடு இவங்க எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அன்றாட விநாயகரை போயிட்டு பார்த்துட்டு வர்றதும் ஓகே தான். இவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக கொழுக்கட்டை பிடிச்சி கொடுக்கணும். இந்த மகர ராசிக்காரர்கள் மாதம் ஒரு முறையாச்சும் விநாயகருக்கு கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துகிட்டு போய் விநாயகருக்கு கொடுக்கறது இவங்க வாழ்க்கை தடையை, அந்த தடைகள் எல்லாம் நீக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து இவங்க ஒரு சிம்பிள் ஒன்று வச்சுக்கலாம். என்ன சிம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது அம்பு. இவங்க தான் அம்பு சிம்பிள் வைக்கணும். இந்த சிம்பிளை கூட வச்சுக்கொள்வது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த தானம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பலாப்பழத்தை வாங்கி தானம் கொடுக்கலாம். இப்போ பலாப்பழத்தை தானம் எப்படி கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இந்த கோவிலுங்கள்லாம் வந்து அந்த அபிஷேகம், அதாவது பழங்கள்லாம் போட்டு பஞ்சாமிரத அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லையா? அங்கே கூட நீங்கள் அந்த பஞ்சாமிரதத்துக்கு அவங்க பண்ணும்போது இந்த பலாப்பழத்தை வாங்கி நீங்கள் கோவிலுக்கு கொடுக்கலாம். அல்லது நீங்கள் பலாப்பழத்தை வாங்கி கூட தானமாக கொடுக்கலாம். இப்போ கோவிலுங்களில் யாருனா வந்துட்டு போகிறாங்கன்னா அவங்க கையில் ஒரு ஒரு பலாப்பழமோ ரெண்டோ அப்படி கொடுத்து கூட அனுப்பலாம். இது பலாப்பழத்தை தானம் கொடுப்பது மகர ராசிக்கு ஒரு சிறப்பாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க அடுத்த கடவுள் எங்கே வணங்கணும் அப்படின்னா ஸ்ரீமுஷ்ணம் வராக பெருமாள். அது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்ரீமுஷ்ணம் வராகர் ரொம்ப ஃபேமஸானவர். அவரை போயிட்டு நீங்கள் வழிபட்டு வரும்போது கூட உங்கள் பணத்தடை, உங்கள் மனசில் இருக்கிற அந்த கஷ்டங்கள், பாரங்கள் எல்லாமே விலகிடும். ஸ்ரீமுஷ்ணம் கட்டாயம் போக வேண்டியவங்க யாருன்னா இந்த மகர ராசிக்காரர்கள் தான். மகர ராசிக்காரர்கள் ஸ்ரீமுஷ்ணம் போய் வழிபட வழிபட இவங்களுடைய வாழ்க்கை வந்து முன்னேற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வழிபட்டுட்டு உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தில் இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
இதுதான் வந்து மகர ராசிக்கு உண்டான ஒரு பரிகாரம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கே உலகளந்த பெருமாள். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. நீங்கள் மாதம் ஒரு முறை கூட அங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது கூட ரொம்ப சிறப்பு. உலகளந்த பெருமாளை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர்றது கூட இந்த மகர ராசிக்கு தடைகளை நீக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த இந்த பரிகாரங்கள்லாம் செஞ்சு மகர ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்களில் ஒவ்வொரு ஒவ்வொரு பரிகாரமே ஒவ்வொரு ராசிக்காரர்கள் செஞ்சு பயன்பெறுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.